நம பார்வதி பதே. ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் அருளியிருக்கிற சோமேசர் முதுமொழி venba. தலைப்பு 72, பதிவு 72. தலைப்பு அவை அறிதல். அவை அறிதல் அப்படிங்கிறது அரசனோடு இருந்த அவையினது இயல்பை அறிதல். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொற்றெறிதல் வல்லார் அகத்து அப்படிங்கிறத எடுத்து சொல்லியிருக்கார். முனிவர் சொல்லியிருக்கிற செய்யுள் பார்த்தோம்னா, ஓர் சங்கத்தார் கல்வி ஊமன் சேய்க்கு காட்டி சோர்வு நலன் தேர்ந்தனரே சோமேசா ஓருங்கால் கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொற்றெறிதல் வல்லார் அகத்து அப்படின்னு சொல்றார். இதுக்கு அர்த்தம் பார்த்து போனோம்னா, வலுப்படாமல் சொற்களை ஆராய்ந்து வல்லார் அவைக்கண் சொல்லின் பல நூல்களையும் கற்று அவற்றினாய பயனை அறிந்தாரது கல்வி யாவருக்கும் விளங்கி தோன்றும். அதாவது குற்றமில்லாமல் சொற்களுடைய பொருள்களை தெரிவதற்கு வல்லமை உடையவர்களிடையே கற்றறிந்த கல்வி அறிவு மேலும் விளக்கம் பெற்று தோன்றும். ஆராயும் இடத்து இதற்கு உதாரணம் சொல்றாரு. ஒப்பற்ற கடைசங்க புலவர்கள் 49 மரும் தங்கள் தங்கள் கல்வி அறிவால் கண்ட உரைகளை உப்புரி குடிக்கிழார் மகன் ருத்ரசன்மனு என்னும் மூங்கை சேய்க்கு காட்டி குற்றத்தையும் குணத்தையும் அறிந்து தெளிந்தனர் ஆகலான் அப்படின்னு எடுத்து சொல்றார். சொல்லின் இந்த கதையை நம்ம பார்த்தோம்னா, முன்னொரு காலத்துல பாண்டிய நாட்டில் 12 ஆண்டு பஞ்சம் ஏற்பட்டது. அரசன் புலவர்களை அயல் நாட்டுக்கு சென்று விடுமாறு வேண்டினான். அவர்களும் சென்றனர். பின்னர் மழை வழங்கி வளம் பெருகிய பின் புலவர்களை மீண்டும் தன்னோடு வர செய்தான். அந்த புலவர்களுள் பொருள் இலக்கணம் வல்லவர் ஒருவரும் இல்லை என்பதை அறிந்து மனம் வருந்தினான். ஆலவாய் சுந்தரேஸ்வரரிடம் குறை சொன்னார். ஆலவாய் அழல்வண்ணன் 60 சூத்திரம் செய்து அகப்பொருள் நூல் வழங்கினார். இந்த உண்மையை நாத்திரமா மேவு பொருள் நன்றா அறுபதெனும் சூத்திரமா பாடியருள் தோற்றமும் அப்படின்னு தமிழ் விடு தூது அடிகளால் தெளிவாக நமக்கு தெரியுது. இந்த நூல் இறையனார் அகப்பொருள் எனப்படும். இந்த நூலுக்கு புலவர்கள் வெவ்வேறு விதமாக உரை எழுதுனாங்க. எனவே சிறந்த உரை என எதனை தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு அரசன் திகைத்த போது ஒரு அசிரிரி எழுந்தது. இந்த ஊர்ல உப்பூரி குடிகளார் மகனா இருக்கிறவன் ருத்திரசன்மன் என்பவன் பைங்கண்ணன் புன்மயிரன் ஐயாட்டை பிராயத்தான் ஒரு மூங்கை பிள்ளை, அவன் ஒரு ஊமை அப்படிங்கிறத சொல்லி அவனை அப்படி என்று இகழாது அவனை கொண்டு போந்து ஆசனமேல் ஈறி இக்கீழிருந்து சூத்திர பொருள் உரைத்தால் கண்ணீர் வார்ந்து மெய்மயிர் சிலிர்க்கும் மெய்யாயின உரை கேட்ட இடத்தே மெய்யல்லா உரை கேட்ட இடத்து வாளா இருக்கும் அவன் குமார தெய்வம் அங்கொரு சாபத்தினால் தோன்றினான் அப்படின்னு அசிரிரி கேட்டது. அதாவது உண்மை பொருளை சொல்லும்போது எது சரியான பொருளோ அதுக்கு அவன் கண்ணீர் வரும் அப்படின்னு அசிரிரி வந்ததை கேட்டு ருத்திரசன்மனை அழைத்து வந்து சிறந்த ஆசனத்தில் இருத்தி கீழிருந்து சூத்திரத்தின் பொருள் உரைக்கும்படி புலவர்களை அரசன் கேட்டுக்கொண்டான். ஏனைய புலவர்கள் கூறும் உரையினை கேட்டு வாளா இருந்து நக்கீரர் உரைத்த போது அந்த உரை கேட்டு பதந்தோறும் கண்ணீர் வார்ந்து மெய்மயிர் சிலிர்ப்ப இருந்தான் அப்படின்னு இறையனார் அகப்பொருள் உரையில இது எழுதி இருக்கு. இதே நம்ம தென்றமிழ் புலவனாகி சேர்ந்தியல் வாணரின்று நன்று நீர் நவின்ற திவ்யூர் நம்முடை பத்தனாகி ஒன்றிய வணிகனுப்பூர் கிழார் மகனுமன் பாலன் தன்னறி தன்றிரம் உரை பின் வென்றி சரவண குகனே யாகும் அப்படின்னும், உவமையின் ஞானி நாம ருத்திர சன்மனென்போன் நவையிலா உரைய அணைந்து மவன்றன் முனவின்றாலொன்றை அவையிடை கை கொண்டானை அது உரைய இமில்லை கவலுற வேண்டா வெண்ண கண்டிவர் தோண்டில் போற்றி தோன்று நாட்டோங்கி யூமன் சொற்றற வலனோ வெண்ண ஏன்ற செந்தமிழ் தேர் செட்டியாதோர் செய்யுள் கேட்டால் தோன்றிய புலக மெய்யும் துளிப்படு கண்ணும் உண்டோ ஆன்றவர் செய்யுள் செய்யுள் அல்லது செய்யும் லன்றே அப்படின்னு திருவாலவாய் அடியார் புராணத்தில் ஊமை தமிழ் அறிவனில் சொல்லியிருக்கு. இதே இது கல்லாடத்தில் மணிக்கால் அறிஞர் பெருங்குடி தோன்றி இறையோன் பொருட்கும் பரணர் முதல் கேட்ப பெருந்தமிழ் விரிந்து அருந்தமிழ் புலனும் பாய பாரறிய நீயே யாதலின் அப்படின்னு சொல்லியிருக்கு. இதே இது கந்த புராணத்தில் திருந்தமிழ் மதுரை தன்னில் சிவன் பொருள் நிறுத்து மாற்றல் ருத்திர சன்மனாகி யுற்றிடு நிமலன் அப்படின்னு கந்த புராணத்திலையும் இதை எடுத்து சொல்லியிருக்கு. இதோடைய பொழிப்புரையை நம்ம பார்த்தோம்னா, ஆராய்ந்து கூறும் தெளிவாக தெளிவாக குற்றமின்றி சொற்களை ஆராய வல்லவர்க்கு வீற்றிருக்கும் அவையிலே கல்வியில் சிறந்த அறிஞர்கள் தம் நூலை எடுத்து சொன்னால் அந்த அறிஞர்களின் புலமை சிறப்பு யாவருக்கும் விளங்கி தோன்றும். இதற்கு எடுத்துக்காட்டு ஒப்பற்ற சங்கப்புலவர் தமது கல்வியால் செய்த உரைகளை ருத்திர சன்மனார் என்னும் ஊமை பிள்ளைக்கு காட்டி குற்றமும் குணமும் தெளிந்தனர் அப்படின்னு எடுத்து சொல்றாங்க. மீண்டும் ஒரு முறை செய்யுள பார்ப்போம். ஒரு சங்கத்தார் கல்வி யூமை சேய்க்கு காட்டி சோர்வு நலன் தேர்ந்தனரே சோமேசா ஓருங்கால் கற்றறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொற்றெறிதல் வல்லார் அகத்து. திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பில் சந்திப்போம், சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.